ஒண்ணும் இல்ல, பெருசா ஒண்ணும் இல்ல. ஒரு நூத்தி மூணு நூத்தி நாலு வருஷங்களுக்கு முன்னாடி அமெரிக்காவில வந்து பஞ்சாலைகள்னு சொல்லுவாங்க, மில்ஸ், மில் ஒர்க்கர்ஸ். அந்த மில்லுல வேலை செய்து கொண்டிருந்த பெண்களுக்கு ஒர்க் ஸ்கெட்யூல் என்னன்னா ஒரு நாளைக்கு பதினாறு மணி நேரம் வேலை செய்யணும். நம்ம கல்லூரியில எவ்வளவு நேரம் இருக்கும்? ஃபைவ் ஹவர்ஸ் இருக்குமா? ரொம்ப அதிகமா இருக்குல்ல, தாங்கவே முடியல. ஆனா அன்றைக்கு பதினாறு மணி நேரம் மில்லுல வேலை செய்யணும். பதினாறு மணி நேரம் மில்லுல ஒரு பெண்ணு மாங்கு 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 மாங்குன்னு வேலை செஞ்சுட்டு வீட்டுக்கு போனா உடனே காலை தூக்கி சோஃபா மேல உட்காந்து ஒரு காஃபி எடுத்துட்டு அப்படி சொல்ல முடியுமா? வீட்டுக்கு போய் உடனே அடுப்பை ஏற்றி அவதான் வேலை செய்யணும். இவ்வளவு நேரம் அதிகமா நம்மள வேலை வாங்குறாங்களேன்ற கொதிப்பு உள்ளத்துல இருந்ததுன்னா, இனிமே சோசியல் மீடியா கிடையாது, வாட்ஸ்அப் கிடையாது, ஒருத்தரோட ஒருத்தர் பேசிக்க கூட கூடாது. மில்லுல வேலை செய்யற ஒர்க்கர்ஸ் ஒருத்தர் இன்னொருத்தர் பேசக்கூட முடியாதபடி சூப்பர்வைசர்ஸ் போயிட்டே இருப்பாங்க. ஏன்னா பேசுற நேரத்துல ப்ரொடக்டிவிட்டி கம்மியாயிடும்ன்றதுனால பேசுவதற்கு கூட அனுமதி இல்லாத வாழ்க்கை. ஆனால் அந்த பெண்கள் எங்களினுடைய வேலை நேரத்தை ஒழுங்குபடுத்த வேண்டும், முறைப்படுத்த வேண்டும் என்று நியூயார்க் நகரத்தினுடைய தெருக்களிலே இறங்கி போராடினார்கள். அதுதான் முதன் முதலாக பெண்கள் தங்கள் உரிமைகளுக்காக குரல் கொடுத்த களம் என்று அதைத்தான் சொல்ல வேண்டும் வரலாற்று ரீதியாக பார்த்தால். அப்புறம் அந்த அதெல்லாம் உடனே ஒரு அடுத்த நாளிலிருந்து குறைக்கப்பட்டது. அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, எதுவுமே லைஃப்ல அவ்வளவு ஈஸியால கிடைக்காது. தொடர்ந்த போராட்டம், தொடர்ந்த அலைக்கழிப்புகள், அது திரும்ப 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 அந்த கோரிக்கை முன்வைக்கப்பட்டு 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 கடைசியில எட்டு மணி நேர வேலை என்று அது குறைக்கப்பட்டது. அதற்கான தீர்மானம் முன்மொழியப்பட்ட நாள் தான் மார்ச் எட்டு. அதைத்தான் நாம் இன்டர்நேஷனல் விமன்ஸ் டே என்று கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த இடத்துல இந்த மேடையில நிற்பது பல காரணங்களால ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. முதல் காரணம் வந்து உங்க ஸ்டூடெண்ட் கவுன்சில் அரேஞ்ச் பண்ணியிருந்த அந்த சே நோ டு ட்ரக்ஸ் அப்படின்ற கேம்பெயின் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். கொரோனாவுக்கு பிறகு தமிழ்நாட்டினுடைய பல கல்லூரிகளுக்கு அடிக்கடி போகிற ஒரு வாய்ப்பு எனக்கு அமைந்திருக்கிறது. நிறைய இடங்களில் மகிழ்ச்சி, மாணவர்களை பார்க்கிற போது ஒரு பரவசம், ஆனா ஓரத்துல ஒரு சின்ன கவலை.
அதற்கு காரணம் என்னன்னு நான் சொல்ல வேண்டாம், உங்களுக்கு தெரியும். நம்மை அறியாமல் நம்மை சுற்றி விதைக்கப்பட்டிருக்கிற விஷம் நம்முடைய மாணவ கண்மணிகளை தாக்கி விடுமோ அப்படின்னு ஒரு பயம் எனக்கு. ஏன்னா நானும் ஒரு தாய், ஒரு அம்மாவா இந்த சமூகத்துல இருக்கிற ஒரு பெண்ணாய் அந்த பயம் கொஞ்சம் லேசா ஓரத்துல அரிச்சுக்கிட்டே இருக்கு. இதற்கு என்ன செய்வதுன்னா நிறைய செய்யலாம். ஆனா முதல்ல செய்ய வேண்டியது மாணவர்கள் இதை பற்றி தெரிந்து கொள்வதுதான். அதற்கான முதல் அடியை மிக மிக பலமாகவும் ஆழமாகவும் எடுத்து வைக்கும்படி இந்த கேம்பெயினை ஏற்பாடு செய்த அத்தனை பேருக்கும், குறிப்பாக அதில் உழைத்த மாணவ மாணவிகளுக்கும் என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். நல்லா கைதட்டலாம்ப்பா, உங்க பசங்களுக்கு தானே நான் சொல்றேன். அது மாதிரி ஒவ்வொரு நிகழ்வையும் நீங்க நகர்த்தி செல்லுகிற விதம் எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஒரு தங்கு தடை இல்லாமல். இப்போ இங்க நடந்தது வந்து ஒரு மேஜிக் ஷோவான்னு கூட எனக்கு தெரியுது. இந்த மேஜிக் ஷோ வர்ற போதுதான் இப்படி திறப்பாங்க, அப்படி திறப்பாங்க, அதை வெட்டுவாங்க, திடீர்னு பலூன் வரும், திடீர்னு முயல் வரும்னு நினைச்சேன். நல்ல வேளை அது மட்டும் வரல. மிக அழகாக ஒரு வண்ணமயமான வனப்பான விதத்தில் இது எல்லாத்தையும் நீங்க ஒருங்கு செய்திருக்கிறீர்கள். அதற்கு பின்னே இருக்கிற உங்கள் நிர்வாகத்தினுடைய ஒழுங்கும் கட்டுப்பாடும் உண்மையும் நேர்மையும் எனக்கு தெரிகிறது. அவர்களுக்கு வாழ்த்துக்கள். அந்த தொண்ணூறு புள்ளி நாலு அதானே, அவங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ஆக்சுவலா பிராண்டிங்கிறது அதுதான். நீங்க சில மார்க்கெட்டிங் ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பிராண்ட் எப்படி பண்ணணும், ஒரு சில பிராண்ட்ஸ் மாத்திரம் நினைவு இருக்குல்ல, ஒரு கலரை பார்த்த உடனே இதுதான் பிராண்ட். இப்ப நீங்க கிரிக்கெட் ஃபேன்ஸா இருந்தா தெரியும், எல்லோ அப்படின்ன உடனே சென்னை சூப்பர் கிங்ஸ் தான் ஞாபகம் வரும், நம்ம தலை தான் ஞாபகம் வரும். அதுக்கு வேற எதுவுமே வேணாம், அந்த நிறம் மட்டுமே ஒரு பிராண்டு. அவங்க வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ் அப்படின்ற ஒரு கிரிக்கெட் அணியை ப்ரமோட் பண்ண அவங்க ட்ரை பண்ணவே மாட்டாங்க. அந்த நிறத்தை மாத்திரம் பிராண்ட் பண்ணாலே உங்களுக்கு அது காரிலேஷன் வந்துடும். அதுதான் பிராண்டு. அப்படிதான் அந்த சகோதரி பண்ணாங்க. அவங்க ஒன்றும் அதிகமா பேசல, தொண்ணூறு புள்ளி நாலு தொண்ணூறு புள்ளி நாலு தொண்ணூறு புள்ளி அந்த ஒரு விஷயத்தை வச்சு அவங்க பிராண்ட் பண்ணது ரொம்ப அழகா இருந்தது. எல்லாவற்றையும் விட எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி அளித்தது, எனக்கு இப்ப என்னை பத்தி இவ்வளவு நல்ல நல்ல போட்டோல எங்க போய் பிடிச்சீங்க, எனக்கு கிடைக்க மாட்டேங்குது, இது நானா அப்படின்னு எனக்கே ஆச்சரியமா இருக்கு. மிக அழகாக என்னை பற்றிய அந்த ஒரு சிறு காணொலி என்னை அறிமுகப்படுத்திய சகோதரி கொஞ்சம் அதிகமா சொல்லியிருக்காங்க, இருந்தாலும் அழகா சொல்லியிருக்காங்க. அவர்களுக்கும் என்னுடைய நன்றியும் வணக்கங்களும்.
எல்லாவற்றை விட எனக்கு பிடித்தது இங்கே இறை வணக்கத்தையும் தமிழ் தாயை வாழ்த்தையும் பாடிய அந்த குழு. நிறைய கல்லூரிகள்லப்பா நான் போற போது தமிழ்தாய் வாழ்த்துன்னு உடனே என்னோட கண்ணு நேரம் இங்க முன்னாடி இருக்கிற இவங்களை தான் பார்க்கும். ஏன்னா அவங்க தான் போடுவாங்க. தமிழ்தாய் வாழ்த்தை பாடுவது என்பதை கிட்டத்தட்ட தமிழ்நாட்டு கல்லூரிகளில் இன்றைக்கு மறைந்து விட்டது. ஆஹ் அதற்கு முன்னாடி அவர்கள் பாடிய அந்த இறை வணக்கம் என்னை நெகிழ்ச்சியுற செய்தது. உண்மையில வாழ்க்கையில நமக்கு என்ன பிரார்த்தனை வேணும்? ஒன்றே is enough. இந்த ஒரு நாள் கடவுளே என்னை நீ பார்த்துக்கொள் என்ற ஒரு பிரார்த்தனை நமக்கு போதுமானது. நேற்றைய முள்கள் நாளைய வாழ்க்கை எப்படி இருக்கும்னு தெரியாத ஒரு குழப்பம். இதுக்கு நடுவில் எனக்கு இருப்பது இன்றைய இந்த ஒரு நாள் மாத்திரம்தான். கடவுளே இந்த ஒரு நாளில் என்னை நீ பாதுகாத்தால் போதும் என்பதை தாண்டி ஒரு பிரார்த்தனை வேற எங்கேயுமே இருக்க முடியாது. மிக அழகாக பாடி அந்த குழுவுக்கும் அந்த தமிழ்தாய் வாழ்த்து அவ்வளவு கரெக்டா பாடுறாங்க. ஏன்னா இங்க மானிட்டர் எதுவும் இல்லை. அந்த பின்னாடி வருகிற அந்த எழுத்துக்கள் அவங்க பாடல் ரெண்டும் அப்படி ஒத்து செய்து இருந்தது. நிறைய ரிஹர்ஸ் பண்ணிருக்காங்கன்னு அர்த்தம். அது நல்லது. அதனால இந்த மேடையிலே நடந்த ஒவ்வொன்றும் மகிழ்ச்சிக்குரியதாக இருந்தது. அதை விட அதை பார்க்கிற போது ஒரு நம்பிக்கை வருகிறது. சரியான திட்டமிடுதல் இருந்தால், if your planning is right, your output will be excellent. அவ்வளவுதான் இவங்க நான் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். ஆஹ் அதெல்லாம் பார்த்துக்கலாம் அப்புறம் என்ன அப்படின்னு இருந்தா வந்து நிறைய சொதப்பும். நீங்க அதை திறப்பீங்க, பலூன் பறக்கவே பறக்காது. அப்புறம் அதை எல்லாத்தையும் திறந்துருவீங்க, உள்ள அந்த புக் இருக்காது, அது அதை மறந்துட்டு அதை பேக் பண்ணிருப்பாங்க. இதெல்லாம் நடக்கும் பல கல்லூரியில, நான் பார்த்துருக்கேன். ஆனா பிளானிங் எப்படி இருக்கோ அந்த அளவு தான் அவுட்புட் இருக்கும், அல்ல அதை விட நல்லா இருக்கும். அதை உங்களினுடைய கல்லூரி தன்னுடைய தாரக மந்திரமாக வைத்திருக்கிறது என்பது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. நிறைய கல்லூரிகளுக்கு நான் போயிருக்கேன். இப்போ வந்து பிரின்சிபல் வந்து வருவாங்க, கொஞ்ச நேரம் உட்காந்து அந்த பொக்கையெல்லாம் கொடுத்துட்டு காட் அன் இம்பார்ட்டன்ட் ஒர்க்குன்னு போயிடுவாங்க. ஆனா உங்க கல்லூரி முதல்வர் நேற்றைக்கு நான் வருகிற போது சென்னையிலேருந்து விமானத்துல தான்ப்பா வந்தேன். விமான நிலையத்துக்கு வந்து வரவேற்றாரு. என்னால் அதை நம்பவே முடியல. நான் ஒன்றும் அவ்வளோ பெரிய ஆள் இல்லையேன்னு எனக்கு நானே சொல்லிட்டேன். அது உண்மையும் கூட. நான் வேணும் அடக்கிறதுக்காக சொல்ல, ஏன்னா இந்த மாதிரி ஒரு கல்லூரியில எவ்வளவு விஐபிஸ் வருவாங்க, எவ்வளவு டிக்னிட்டரிஸ் வருவாங்க. இன்றைக்கு இங்கே இருக்க முடியாத ஒரு சூழல் என்பதனால் நேற்றைக்கே விமான நிலையத்திலே வந்து பார்த்த அவருடைய பெரும் கருணையையும் அவருடைய வாழ்த்துக்களையும் இந்த நேரத்தில் நினைந்து நெக்குருகி என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாதிரி நிறைய ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸோட உங்க முன்னாடி பேசுவது மகிழ்ச்சியா இருக்கு. முதல் விஷயம் என்னன்னா, மகளிர் தினத்தை கொண்டாடிட்டு இருக்கோம். அதனால நல்லா கைதட்டி சந்தோஷமா let celebrate womanhood.
ரொம்ப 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 ஜாலியா இருக்க வேண்டிய ஒரு நாள் இந்த நாள். இந்த நாளில் இங்கே இருக்கிற ஆண்களுக்கும் மகளிர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். அது இங்க இருக்கிற சகோதரர்கள், டெக்னிக்கல் டீம்ல இருக்கவங்க, உங்க மாணவர்களே சில பேர் இருக்காங்க போல இருக்கேன். அங்க ஒரே ஒரு தம்பி மட்டும் கை தூக்குறார். சரி, ஓகே. இங்க மேடையிலே இருந்தாங்க சில மாணவர்கள், மேடையிலும் இருந்தாங்க. அப்போ உள்ள வரும்போது சில மாணவர்கள் இருந்தாங்க. அதனால மகளிர் தின கொண்டாட்டம் என்பது ஆண்களை எல்லாம் வெளியில அனுப்பிச்சிட்டு செய்வது அல்ல. இது ஆண்களும் பெண்களும் சேர்ந்து செய்ய வேண்டிய ஒரு செலிப்ரேஷன். என்ன கம்மியா கை தட்டுறீங்க, ஒத்துக்கலையா நீங்க? நான் வந்து ஒரு நாலஞ்சு வருஷம் முன்னாடி சென்னையில ஒரு பெரிய இன்ஜினியரிங் காலேஜ் விமன்ஸ் டேக்காக என்னை பேச கூப்பிட்டு இருந்தாங்க. அந்த கல்லூரியில ஒரு பெரிய ஆடிட்டோரியம் இருக்கு, பிரம்மாண்டமான ஆடிட்டோரியம். ஒரு எண்ணூறுல இருந்து ஆயிரம் மட்டும் கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய ஒரு ஏசி ஆடிட்டோரியம். அந்த ஆடிட்டோரியம்க்கு வந்து இருபது கதவுகள் இருக்கு. நான் விமன்ஸ் டேக்கு பேச வர என்னை கூப்பிட்டுட்டு உள்ள வந்துட்டு பட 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 எல்லா கதவையும் இருபது கதவையும் சாத்திட்டாங்க. சாத்திரதோடு இல்லாம பூட்டிட்டாங்க தாப்பா போட்டு. நான் உள்ள போய் உட்காந்தா எல்லா பொம்பளை பிள்ளையாவே இருக்கு. ஆனா engineering college, so at least fifty ஃபிஃப்டியா strength இருக்கும். நான் என் பக்கத்துல இருந்த அந்த ஆசிரியரை கேட்டேன், பாய்ஸ் எல்லாம் எங்க? உங்களை வெளில அனுப்பிச்சிட்டோம்ல, ஒரு பையன் உள்ள வரக்கூடாது. ஒரு போட்டோகிராஃபர் மாத்திரம் பரிதாபமா நின்றுட்டு இருந்தார். நான் கேட்டேன், பாய்ஸ் எல்லாம் வெளியில அனுப்பிச்சிட்டு நம்ம என்ன பேச போறோம்? ஏன்னா நம்ம மகளிரின் சிறப்பை பற்றி பேசுவோம். அப்புறம் அதுதான் எங்களுக்கு ஏற்கனவே தெரியுமே. மகளிரின் சிறப்பு மகளிருக்கு தெரியாதா? யாருக்கு தெரியலையோ அவங்கள கூட்டிட்டு வந்துதான் நீங்க பேசணுமே தவிர, அந்த கல்லூரி கோயட் கல்லூரி, அப்ப மாணவர்களை பாதி பாதியாவது நீங்க கூட்டிட்டு வந்தாதான் அப்பதானே அவன் தம்பிட்ட பேசணும்ல, தங்கச்சிட்ட மாத்திரம் பேசி என்ன பையன் அப்படின்னு நான் சொன்னது இன்றைக்கு நினைவுக்கு வருகிறது. அதனால இங்க வந்து எண்ணிக்கையில் குறைவாக இருந்தாலும் இங்கே வந்திருக்கிற மாணவ சகோதரர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மகளிர் தினம் என்பது மாணவ கண்மணிகளே பெண்ணுக்கும் ஆணுக்குமான போராட்டம் அல்ல. இது ஆணும் பெண்ணும் சேர்ந்து செய்ய வேண்டிய பயணம். என்னுடைய சகோதரி அல்லது என்னுடைய வகுப்பு தோழி அல்லது என்னுடைய நலம் விரும்பி, வெல்விஷர்னு சொல்லுவாங்க, என்னுடைய நலம் விரும்பி, இந்த மாதிரியான ஒரு சிம்பயோட்டிக் ரிலேஷன்ஷிப் தான் ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரு சமூகத்தில் இருக்க வேண்டும். மகளிர் தினம் என்பது அதை நோக்கிய ஒரு பயணம் தான்.
இது இல்லைன்னா தான் பிரச்சனை. இப்ப மகளிர் தினத்தன்றைக்கு யூஸ்வலா நான் என்ன பண்ணுவேன்னாக்க, நாம் நினைவில் நிறுத்தி கொள்ள வேண்டிய ஒரு ரெண்டு மூணு பெண்களை பத்தி நான் எனக்குள்ளேயே யோசிச்சுப்பேன். இன்னைக்கு உங்களோட அதை ஷேர் பண்ண போறேன். ஃபர்ஸ்ட் மகளிர் தினம் எப்படி வந்ததுன்னு ஒரு ஹிஸ்டரி பார்த்துடலாமா? ஏன்னா இங்க வரத்துக்கு முன்னாடி தான் உங்களுடைய வரலாற்றுத்துறை பேராசிரியர் பார்த்துட்டு வந்தேன். அதனால கொஞ்சம் ஹிஸ்டரி இல்லாம எதையுமே பார்க்க கூடாது. ஏன்னா வரலாறு என்பது வேர், எதிர்காலம் என்பது அந்த வேர் உள்ள மரத்திலே பூக்கிற பூ. வேரிலே எது கசக்கிறதோ, இலையிலே எது துவர்க்கிறதோ அதுதான் கனியிலே இனிக்கிறது என்பதுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய தத்துவம். ஏ பழம் ரொம்ப நல்லா இருக்குப்பா, இனிப்பா இருக்கு சாப்பிடுறோம்ல, அந்த மரத்தோட வேரை கடிச்சு பாருங்க, கசப்பா இருக்கும். அந்த கிளைய உடைச்சு அல்லது இலைய உடைச்சு வாயில போட்டு பாருங்க, துப்பிடுவீங்க, துவர்க்கும். ஆனா எது கசக்கிறதோ எது துவர்க்கிறதோ அதுதான் கனியிலே போய் இனிக்கிறது. வாழ்க்கை என்பதும் அப்படித்தான். சில பகுதிகள் கசக்கும், சில பகுதிகள் துவர்க்கும். ஆனா இது எல்லாம் சேர்ந்து அந்த கனியிலே இனிமை வருவதற்கு வேர் கசக்க வேண்டும். நீங்க எல்லாம் தான் அந்த கனிகள்னு வச்சுக்கோங்களேன், இல்ல பூக்கள் வச்சுக்கோங்க. ஏன்னா அழகழகா நல்ல ட்ரெஸ் பண்ணிட்டு நல்லா அழகா பார்க்கவே நல்லா இருக்கு. இப்படிதான் இருக்கணும் ஒரு கல்லூரி. உலகத்திலேயே அழகான பெண்கள் ஹோலி கிராஸ்ல தான் படிக்கிறாங்கன்றது இங்க பாய்ஸ் ஆனா ஒத்துக்க மாட்டாங்க, அது வேற விஷயம், பரவாயில்ல. ஏன்னா பார்க்க வந்து மலர்ச்சியா மகிழ்ச்சியா சந்தோஷமா இருக்கும். இந்த மலர்ச்சி உங்களிடம் வர வேண்டும் என்பதற்காக கசப்பை தான் விழுங்கி இருக்கிறது தான் உங்களுடைய பெற்றோர்களும் உங்கள் ஆசிரியர்கள். ஏன்னா எளிதல்ல, இந்த வயசுல நமக்கு புரியாதான் அவங்களுக்கு என்ன சும்மா அட்வைஸ் பண்ணி கொல்றாங்க அப்படிதான் தோணும். ஏன்னா நான் மாணவியா இருந்த போது எனக்கு அப்படிதான் தோணுச்சு. எங்க எங்க லெக்சரர் கிளாஸுக்குள்ள வந்தாலே வந்துட்டாருப்பா, ஒரு நாள் லீவ் எடுக்க மாட்டாரா மனுஷன், அப்படிதான் நானும் நினைத்திருக்கிறேன். ஆனால் நடுத்தர வயதுக்கு வந்த பிறகு தோன்றுகிறது, சில ஆசிரியர்கள் இல்லாவிட்டால் நமக்கு வாழ்க்கையே இல்லை என்பதை தெரிந்து கொள்வதற்கே நமக்கு ஒரு ஒரு மிடில் ஏஜாவது வர வேண்டியது. அவங்க நமக்கு என்ன கொடுத்தாங்கன்றது கல்லூரியில் இருக்கப்போ நமக்கு தெரியவே தெரியாது, கட்டாயம் தெரியாது. கல்லூரியை விட்டு போன பிறகு அந்த ஒரு லாங்கிங், ஒரு கிரேவிங் இருக்கும் பாருங்க. ஐயோ அந்த மூணு வருஷத்துக்கு திரும்பி போயிட மாட்டோமா? எனக்கு நாலு வருஷம் என்ன, நான் இன்ஜினியரிங் படிச்சிருந்தாலும் நான் ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையில என்றைக்கு நான் மிக மகிழ்ச்சியாக இருந்தேன்னு யோசிச்சு பார்த்தா கல்லூரியில படித்த காலங்கள் தான், அதுல மாற்று கருத்தே கிடையாது. Of course it was difficult. ஏன்னா செமஸ்டர் எக்ஸாம், அது அந்த அசைன்மெண்ட், டெஸ்ட், அதை செய்ய இதை செய்ய, இன்டர்னல் அசஸ்மெண்ட், பிச்சு பிடுங்குறாங்களே தான் இருக்கும். ஆனா மிக மிக மகிழ்ச்சியாக இருந்தது அந்த நாட்கள் தான். அப்போ அந்த நாட்களை விட்டு வெளியில போனோன்னு தான் அது தெரியும். மகளிர் தினத்தினுடைய வரலாறு என்ன? ஒண்ணும் இல்லப்பா, பெருசா ஒண்ணும் இல்ல. ஒரு நூத்தி மூணு நூத்தி நாலு வருஷங்களுக்கு முன்னாடி அமெரிக்காவில வந்து பஞ்சாலைகள்னு சொல்லுவாங்க, மில்ஸ், மில் ஒர்க்கர்ஸ். அந்த மில்லுல வேலை செய்து கொண்டிருந்த பெண்களுக்கு ஒர்க் ஸ்கெட்யூல் என்னன்னா, ஒரு நாளைக்கு பதினாறு மணி நேரம் வேலை செய்யணும். நம்ம கல்லூரியில எவ்வளவு நேரம் இருக்கும்? ஃபைவ் ஹவர்ஸ் இருக்குமா? ரொம்ப அதிகமா இருக்குல்ல, தாங்கவே முடியல. ஆனா அன்றைக்கு பதினாறு மணி நேரம் மில்லுல வேலை செய்யணும். பதினாறு மணி நேரம் மில்லுல ஒரு பெண்ணு மாங்கு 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 மாங்குன்னு வேலை செஞ்சுட்டு வீட்டுக்கு போனா உடனே காலை தூக்கி சோஃபா மேல உட்காந்து ஒரு காஃபி எடுத்துட்டு அப்படி சொல்ல முடியுமா? வீட்டுக்கு போய் உடனே அடுப்பை ஏற்றி அவதான் வேலை செய்யணும். இவ்வளவு நேரம் அதிகமா நம்மள வேலை வாங்குறாங்களேன்ற கொதிப்பு உள்ளத்திலே இருந்ததுன்னா, இன்னைக்கு மாதிரி சோசியல் மீடியா கிடையாது, வாட்ஸ்அப் கிடையாது, ஒருத்தரோட ஒருத்தர் பேசிக்க கூட கூடாது. மில்லுல வேலை செய்யற ஒர்க்கர்ஸ் ஒருத்தர் இன்னொருத்தர் பேசக்கூட முடியாதபடி சூப்பர்வைசர்ஸ் போயிட்டே இருப்பாங்க. ஏன்னா பேசுற நேரத்துல ப்ரொடக்டிவிட்டி கம்மியாயிடும்ன்றதுனால பேசுவதற்கு கூட அனுமதி இல்லாத வாழ்க்கை. ஆனால் அந்த பெண்கள் எங்களினுடைய வேலை நேரத்தை ஒழுங்குபடுத்த வேண்டும், முறைப்படுத்த வேண்டும் என்று நியூயார்க் நகரத்தினுடைய தெருக்களிலே இறங்கி போராடினார்கள். அதுதான் முதன் முதலாக பெண்கள் தங்கள் உரிமைகளுக்காக குரல் கொடுத்த களம் என்று அதைத்தான் சொல்ல வேண்டும் வரலாற்று ரீதியாக பார்த்தால். அப்புறம் அந்த அதெல்லாம் உடனே ஒரு அடுத்த நாளிலிருந்து குறைக்கப்பட்டது. அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, எதுவுமே லைஃப்ல அவ்வளவு ஈஸியால கிடைக்காது. தொடர்ந்த போராட்டம், தொடர்ந்த அலைக்கழிப்புகள், அது திரும்ப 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 அந்த கோரிக்கை முன்வைக்கப்பட்டு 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 கடைசியில எட்டு மணி நேர வேலை என்று அது குறைக்கப்பட்டது. அதற்கான தீர்மானம் முன்மொழியப்பட்ட நாள் தான் மார்ச் எட்டு. அதைத்தான் நாம் இன்டர்நேஷனல் விமன்ஸ் டே என்று கொண்டாடி கொண்டிருக்கிறோம்.
நயனில சொல்லினுஞ் சொல்லுக சான்றோர் பயனில சொல்லாமை நன்று. முயூவ விளக்க உரை. அறம் இல்லாதவற்றைச் சொன்னாலும் சொல்லலாம், சான்றோர் பயன் இல்லாத சொற்களைச் சொல்லாமல் இருத்தல் நன்மையாகும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. நீதியற்ற சொற்களைச் சொன்னாலும் பயனற்ற சொற்களைச் சொல்லாமல் இருப்பது சான்றோர்க்கு நல்லது. கலைஞர் விளக்க உரை. பண்பாளர்கள் இனிமையல்லாத சொற்களைக் கூடச் சொல்லிவிடலாம், ஆனால் பயனில்லாத சொற்களைச் சொல்லாமல் இருப்பதே நல்லது. நயனில சொல்லுனன் சொல்லுக சான்றோர் பயனில சொல்லாமே நன்று முயூவ விளக்க உரை. அறம் இல்லாதவற்றைச் சொன்னாலும் சொல்லலாம், சான்றோர் பயன் இல்லாத சொற்களைச் சொல்லாமல் இருத்தல் நன்மையாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நீதியற்ற சொற்களைச் சொன்னாலும் பயனற்ற சொற்களைச் சொல்லாமல் இருப்பது சான்றோர்க்கு நல்லது. கலைஞர் விளக்க உரை. பண்பாளர்கள் இனிமையல்லாத சொற்களைக் கூடச் சொல்லிவிடலாம், ஆனால் பயனில்லாத சொற்களைச் சொல்லாமல் இருப்பதே நல்லது. நயனில சொல்லுனன் சொல்லுக சான்றோர் பயனில சொல்லாமே நன்று முயூவ விளக்க உரை. அறம் இல்லாதவற்றைச் சொன்னாலும் சொல்லலாம், சான்றோர் பயன் இல்லாத சொற்களைச் சொல்லாமல் இருத்தல் நன்மையாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நீதியற்ற சொற்களைச் சொன்னாலும் பயனற்ற சொற்களைச் சொல்லாமல் இருப்பது சான்றோர்க்கு நல்லது. கலைஞர் விளக்க உரை. பண்பாளர்கள் இனிமையல்லாத சொற்களைக் கூடச் சொல்லிவிடலாம், ஆனால் பயனில்லாத சொற்களைச் சொல்லாமல் இருப்பதே நல்லது. நயனில சொல்லுனன் சொல்லுக சான்றோர் பயனில சொல்லாமே நன்று முயூவ விளக்க உரை. அறம் இல்லாதவற்றைச் சொன்னாலும் சொல்லலாம், சான்றோர் பயன் இல்லாத சொற்களைச் சொல்லாமல் இருத்தல் நன்மையாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நீதியற்ற சொற்களைச் சொன்னாலும் பயனற்ற சொற்களைச் சொல்லாமல் இருப்பது சான்றோர்க்கு நல்லது. கலைஞர் விளக்க உரை. பண்பாளர்கள் இனிமையல்லாத சொற்களைக் கூடச் சொல்லிவிடலாம், ஆனால் பயனில்லாத சொற்களைச் சொல்லாமல் இருப்பதே நல்லது. நயனில சொல்லுனன் சொல்லுக சான்றோர் பயனில சொல்லாமே நன்று முயூவ விளக்க உரை. அறம் இல்லாதவற்றைச் சொன்னாலும் சொல்லலாம், சான்றோர் பயன் இல்லாத சொற்களைச் சொல்லாமல் இருத்தல் நன்மையாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நீதியற்ற சொற்களைச் சொன்னாலும் பயனற்ற சொற்களைச் சொல்லாமல் இருப்பது சான்றோர்க்கு நல்லது. கலைஞர் விளக்க உரை. பண்பாளர்கள் இனிமையல்லாத சொற்களைக் கூடச் சொல்லிவிடலாம், ஆனால் பயனில்லாத சொற்களைச் சொல்லாமல் இருப்பதே நல்லது. நயனில சொல்லுனன் சொல்லுக சான்றோர் பயனில சொல்லாமே நன்று முயூவ விளக்க உரை. அறம் இல்லாதவற்றைச் சொன்னாலும் சொல்லலாம், சான்றோர் பயன் இல்லாத சொற்களைச் சொல்லாமல் இருத்தல் நன்மையாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நீதியற்ற சொற்களைச் சொன்னாலும் பயனற்ற சொற்களைச் சொல்லாமல் இருப்பது சான்றோர்க்கு நல்லது. கலைஞர் விளக்க உரை. பண்பாளர்கள் இனிமையல்லாத சொற்களைக் கூடச் சொல்லிவிடலாம், ஆனால் பயனில்லாத சொற்களைச் சொல்லாமல் இருப்பதே நல்லது. நயனில சொல்லுனன் சொல்லுக சான்றோர் பயனில சொல்லாமே நன்று முயூவ விளக்க உரை. அறம் இல்லாதவற்றைச் சொன்னாலும் சொல்லலாம், சான்றோர் பயன் இல்லாத சொற்களைச் சொல்லாமல் இருத்தல் நன்மையாகும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. நீதியற்ற சொற்களைச் சொன்னாலும் பயனற்ற சொற்களைச் சொல்லாமல் இருப்பது சான்றோர்க்கு நல்லது. கலைஞர் விளக்க உரை. பண்பாளர்கள் இனிமையல்லாத சொற்களைக் கூடச் சொல்லிவிடலாம், ஆனால் பயனில்லாத சொற்களைச் சொல்லாமல் இருப்பதே நல்லது. நயனில சொல்லினுஞ் சொல்லுக சான்றோர் பயனில சொல்லாமை நன்று முயூவ விளக்க உரை. அறம் இல்லாதவற்றைச் சொன்னாலும் சொல்லலாம், சான்றோர் பயன் இல்லாத சொற்களைச் சொல்லாமல் இருத்தல் நன்மையாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நீதியற்ற சொற்களைச் சொன்னாலும் பயனற்ற சொற்களைச் சொல்லாமல் இருப்பது சான்றோர்க்கு நல்லது. கலைஞர் விளக்க உரை. பண்பாளர்கள் இனிமையல்லாத சொற்களைக் கூடச் சொல்லிவிடலாம், ஆனால் பயனில்லாத சொற்களைச் சொல்லாமல் இருப்பதே நல்லது. நயனில சொல்லினுஞ் சொல்லுக சான்றோர் பயனில சொல்லாமை நன்று முயூவ விளக்க உரை. அறம் இல்லாதவற்றைச் சொன்னாலும் சொல்லலாம், சான்றோர் பயன் இல்லாத சொற்களைச் சொல்லாமல் இருத்தல் நன்மையாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நீதியற்ற சொற்களைச் சொன்னாலும் பயனற்ற சொற்களைச் சொல்லாமல் இருப்பது சான்றோர்க்கு நல்லது. கலைஞர் விளக்க உரை. பண்பாளர்கள் இனிமையல்லாத சொற்களைக் கூடச் சொல்லிவிடலாம், ஆனால் பயனில்லாத சொற்களைச் சொல்லாமல் இருப்பதே நல்லது. நயனில சொல்லினுஞ் சொல்லுக சான்றோர் பயனில சொல்லாமை நன்று முயூவ விளக்க உரை. அறம் இல்லாதவற்றைச் சொன்னாலும் சொல்லலாம், சான்றோர் பயன் இல்லாத சொற்களைச் சொல்லாமல் இருத்தல் நன்மையாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. நீதியற்ற சொற்களைச் சொன்னாலும் பயனற்ற சொற்களைச் சொல்லாமல் இருப்பது சான்றோர்க்கு நல்லது. கலைஞர் விளக்க உரை. பண்பாளர்கள் இனிமையல்லாத சொற்களைக் கூடச் சொல்லிவிடலாம், ஆனால் பயனில்லாத சொற்களைச் சொல்லாமல் இருப்பதே நல்லது.